அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். அப்பாடா, நல்லபடியாக ஒரு ஹோட்டலுக்கு வந்தாச்சு. வாயா, வயிற்றுக்கு ஏதாவது போட்டுட்டு போவோம். ஆஹா, ஹோட்டலே ரொம்ப பழசாக இருக்கே. சரி, டிஃபன் புதுசாக தானே இருக்கும், சாப்பிடுவோம். என்ன சாப்பிட்றீங்க? ஏப்பா, முதல்ல தண்ணி கொண்டு வாப்பா. பச்சை தண்ணியா, பிசிலரியா, இல்லை சுடு தண்ணியா? ஆஹா, ஏப்பா ஏதோ ஒரு தண்ணி போய் கொண்டு வாப்பா. அப்படி ஒரு தண்ணி எங்ககிட்ட கிடையாது. ஏப்பா, சாதாரண குடிக்கிற தண்ணி கொண்டு வாப்பா. ஆஹா, விவகாரம் பிடிச்சவனா இருப்பான் போல இருக்க ஐயா. ரெண்டு பேருக்கும் இவன் எப்படி சப்ளை பண்ண போறான்னு தெரியலையே. இந்தோ தண்ணி. அப்பாடா, இருப்பா, முத தண்ணி குடிச்சுக்கிறேன். ஆமாம், சாப்பிட என்ன இருக்குது? உனக்கு என்ன வேணும்? அதுவும் சரிதான், இருக்கிறது எல்லாமே ஏன் சாப்பிட போகிறோம்? ம் ஏப்பா, முதல்ல நாலு நாலு இட்லி கொண்டு வா. அப்பாடா, ஒரு வழியாக இட்லி கொண்டுட்டு வர்றான். வாப்பா வாப்பா, வைப்பா வைப்பா. விற்கத்தானே போகிற, ஏன் பறக்கிற? என்ன அது இது? ம் ஓரமெல்லாம் காஞ்சி போய் பிசு பிசுன்னு பழைய இட்லியாக இருக்குது ஐயா. ஆமாம், பழைய இட்லி தான். ஏய்யா, எவ்வளோ தைரியம் இருந்தால் பட்ட பகலில் பழைய இட்லியை கொண்டு வந்து நீ வைப்ப? அறிவு இருக்கா உனக்கு? அடா, பழைய இட்லியை வச்சதும் இல்லாமல் அறிவு இருக்கான்னு வேற கேட்குறான். நீ என்ன ஆர்டர் பண்ணின அதை சொல்லு. நாலு நாலு இட்லி கொண்டு வர சொன்னேன். இன்னொருக்கா சொல்லு. நாலு நாலு இட்லி கொண்டு வர சொன்னேன். அதான் நாலு நாலு இட்லி கொண்டு வந்திருக்கேன். ஏப்பா, பழைய இட்லிப்பா இது. ம், நாலு நாளைக்கு முன்னாடி சுட்ட இட்லி இது. ஆஹா, எங்கள் ஹோட்டலில் கஸ்டமர் என்ன கேட்குறாங்களோ அதை தான் கொடுப்போம். ஆஹா, அதனால தான் நீ நாலு நாள் இட்லி கேட்டதும் தேடி கண்டுபிடிச்சி இந்த இட்லியை கொண்டு வந்திருக்கேன். ஆளுக்கு நாலு இட்லின்னு சொல்கிறதுக்கு பதிலாக நாலு நாலு இட்லின்னு சொன்னது எவ்வளோ பெரிய தப்பாக போச்சு. ம் இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.